நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். திருமாவை சுற்றி ஸ்கெட்ச் போடும் ஊடகங்கள், சிதறடிக்கும் விடுதலை சிறுத்தைகள், இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். அதாவது ஒரு சில ஜாதி அமைப்புகளும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஊடகங்களும் சரி, அவங்க என்ன பண்றாங்கன்னா திருமாவர்கள் வந்து ஃப்ரேமிங் பண்ற வேலையிலிருந்து ஈடுபட்டிருக்காங்க. திருமாவர்களாலே இப்படி தான், அவர் வந்து இந்த இந்த ஜாதிக்கான தலைவர் தான் அப்படின்ற மாதிரி ஃப்ரேமிங் பண்ற வேலையில இருந்து ஈடுபட்டிருக்காங்க. பகிரங்கமாகவே ஒரு சில அமைப்புகள்லாம் சொல்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்காதீங்க, நம்ம ஜாதி அமைப்புக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி பகிரங்கமாகவே சில பேர் சமூக வலைத்தளங்கள் எழுதுறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தா
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
வரலாம். அதான் மக்களே, உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான், அருந்ததியின மக்களுக்கு வழங்கப்பட்ட உள் இடஒதுக்கீடை திருமாவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கின்றார் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரம் வந்து சமூக வலைத்தளங்களில் தீயா பரப்பியிருக்காங்க. ஒரு சில ஜாதி அமைப்புகளும் சரி, சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற போர்வையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சில கொள்கைவாதிகளும் சரி, அவங்க என்ன பண்றாங்கன்னா திருமா வந்து உள்ளிட ஒதுக்கீடு எதிர்த்துட்டாருப்பா அப்படின்ற மாதிரி தான் வந்து பிரச்சாரங்கள் மேற்கொண்டு இருக்காங்க. ஒரே ஒரு விஷயத்தை நான் இந்த பதிவு பண்றேன். கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தான் இந்த அருந்ததியர் மக்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு விவகாரம் சம்பந்தமான தீர்ப்பு வந்து வெளிவருது. அப்ப இரண்டாம் தேதி கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய தீக்கதிர் நாளிதழில் ஒரு ஆர்டிகல் எழுதுறாங்க. அந்த ஆர்டிகல்ல கம்யூனிஸ்ட் கட்சி இந்த அருந்ததியர் மக்களுக்கான உள் இடஒதுக்கீடு விவகாரத்தில் எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த போராட்ட டேட்டாக்கள் எல்லாமே எழுதி ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த வேலையில் அந்த ஆர்டிகல் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது அருந்ததியின மக்களுக்கு வழங்கப்பட்ட உள்ளிட ஒதுக்கீடு என்பது செல்லும், இந்த தீர்ப்பு வந்து நாங்கள் வரவேற்கின்றோம் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்க. அட் the same time அவங்க இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. அருந்ததியின மக்களுக்கு வழங்கப்பட்ட உள்ளிட ஒதுக்கீடு செல்லும், ஓகே, ஆனா இந்த கிரீமிலேயர் என்று சொல்லப்படுகின்ற வரம்பை நினைச்சா தமிழ்நாட்டு அரசாங்கம் அமல்படுத்தலாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு கிரைட்டீரியா வந்து எதற்கு, அதை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாங்க கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய அறிக்கையிலும் சொல்றாங்க. ஸோ வந்து அவங்க கிரீமிலேயர் வரம்பு வந்து எதிர்க்கிறாங்க. கிரீமிலேயர் வந்து நினைச்சா மாநில அரசாங்கம் கொடுக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கிரைட்டீரியா வந்து எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி இந்திய நாட்டு மக்கள் எல்லாமே இந்த வர்ணாசிரமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்டமைப்பை ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்னாலே இந்த இடத்துல ஜாதிகள் இருக்காது, ஜாதிகள் இல்லாதனால இடஒதுக்கீடு என்று சொல்லப்படுகின்ற சிஸ்டமே தேவைப்படாது என்று நீதிபதிகள் சொன்ன கருத்தை கம்யூனிஸ்ட் கட்சியுமே என்ன பண்றாங்க, எதிர்க்கிறாங்க. ஸோ கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாம் தேதி என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆர்டிகல் எழுதுறாங்க. அந்த ஆர்டிக்கலில் இடஒதுக்கீடை நாங்கள் ஆதரிக்கிறோம், உள் இடஒதுக்கீடை ஆதரிக்கிறோம். அட் the same time தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கிரீமி லேயரை வந்து நீங்கள் அமல்படுத்தலாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சஜஷனை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்கிறாங்க.
கரெக்டுங்களா? அதையும் சொல்றாங்க. அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தன்னுடைய பத்திரிகையில இந்த மாதிரி செய்திகள் வெளியிட்டதோடு அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க, நிப்பாட்டுறாங்க. ஸோ திருமாவர்களுமே இதைத்தான் எதிர்க்கிறாரு. திருமாவர்களுமே என்ன பண்றாரு அப்படின்னா, நீங்க கிரீமிலேயர் என்று சொல்லப்படுகின்ற வரம்பை நீங்க மாநில அரசாங்கத்தினுடைய கைகளுக்கு இது கொடுத்தீங்க, நீங்க அதை நீங்க கொடுக்காதீங்க, அந்த சிஸ்டத்தை நீங்க எடுத்துருங்க, முத மனு தர்மம் வர்ணாசிரமம் இந்த மாதிரி வார்த்தைகள் ஃபுல்லாமே எடுத்துருங்க. மேலும் இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு மாநில அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரத்தை நீங்க கையில கொடுக்காதீங்க. உள்ளிட ஒதுக்கீடு விவகாரம் சம்பந்தமான இந்த விஷயத்தையும் கையில கொடுக்காதீங்க. நீங்க நீங்க இதை என்ன பண்றீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுங்க. ஏன்னா மேபி நாளைக்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா, இதர பின்ன பிற்போக்குவாதிகள் வந்து தமிழ்நாட்டுடைய ஆட்சி கட்டில் அமர்ந்தாங்க அப்படின்னா, அவங்க நினைச்சாங்க அப்படின்னா அதான் நீதிமன்றம் சொல்லிட்டாங்களே அப்ப நாங்கள் கிரீமிலேயரை கொண்டு வருவோம், அதுக்கு தான் கருத்து இருக்குல்ல, கருத்து சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி அவர்கள் கிரீமிலேயரை அமல்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அப்ப கிரீமிலேயரை அமல்படுத்தினாங்க அப்படின்னா அருந்ததியர் மக்கள் வந்து கேட்டகரி ஒன்று, கேட்டகரி ரெண்டு, பறையர் மக்களை கேட்டகரி ஒன்று, கேட்டகரி ரெண்டு, தேவேந்திர குல வேளாண் மக்களை கேட்டகரி ஒன்று, கேட்டகரி ரெண்டு, இந்த மாதிரி வந்து பிரிவினைவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தலித் மெஜாரிட்டி உடைக்கப்படும் அப்படின்ற மாதிரி விஷயத்தை Thirumavalavan என்ன பண்றாருன்னா அந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த அதிகாரத்தை நீங்க மாநிலத்துக்கு கொடுக்காதீங்க, நேரா வந்து நாடாளுமன்ற அவை கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிமாண்ட் பண்றாரு. ஸோ கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்றாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சி இதர பின்ன கட்சிகள்லாம் என்ன பண்றாங்க, இந்த கிரைட்டீரியா வந்து Thirumavalavan எதிர்ப்பதை போல அவங்களும் எதிர்க்கிறாங்க. ஆனா Thirumavalavan ஒரு படி மேலே போய் என்ன பண்றாருன்னா மறுசீராய்வு மனுவும் தாக்கல் பண்றாரு. ஸோ ரெண்டு பேருடைய எதிர்ப்புகளும் ஒண்ணுதான். ஸோ இந்த இடத்துல ஒரு சில ஜாதி அமைப்புகள் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த நிலைப்பாடுகளை வந்து ஆதரிக்கிறாங்க. அதே வேளையில அதே வேளையில Thirumavalavan வந்து ஒரு படி மேலே போய் மறுசீராய்வு பண்ணது வந்து எதிர்க்கிறாங்க. அப்ப இது எந்த விதத்துல வந்து ஒரு ஏற்புடைய விஷயங்கள். ஸோ இதுதான் இங்க இருக்க ஒரு சூழ்நிலை. அதாவது அனைத்து கட்சிகளுமே ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற அனைத்து கட்சிகளுமே என்ன பண்றாங்க, நான் சொன்ன இந்த கிரைட்டீரியா ஃபுல்லாமே வந்து ஆதரிக்கவும் செய்யறாங்க, எதிர்க்கவும் செய்யறாங்க. இடஒதுக்கீடு ஆதரிக்கிறாங்க, மற்ற கிரைட்டீரியா ஃபுல்லாமே எதிர்க்கிறாங்க. ஸோ இதை தான் Thirumavalavan ஒரு படி மேலே போய் என்ன பண்றாரு, மறுசீராய்வு வந்து கொடுக்குறாரு. ஓகேவா? ஸோ ஆனா ஊடகங்களும் சரி பிற கட்சிகளும் சரி என்ன விதமாக ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்னா, Thirumavalavan இந்த உள் இடஒதுக்கீடை வந்து எதிர்க்கிறாரு. சிம்பிள், அவ்வளவுதான். அருந்ததியின மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று சொல்லப்படுகின்ற அந்த விஷயத்தை அவர் எதிர்க்கிறாருங்க. கிரீமிலேயர் எதிர்க்கிறத சொல்ல மாட்டானுங்க. அதே மாதிரி வந்து இந்த இந்த மாநில அரசாங்கத்துக்கு இந்த அதிகாரத்தை கொடுப்பதன் மூலமாக நாளைக்கே வந்து கிரீமிலேயர் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த அச்சத்தை வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டாங்க. சில ஊடகங்களும் சரி, பிற்போக்குவாதிகளும் சரி, ஜாதி அமைப்புகளும் சரி, அதே மாதிரி சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற கொள்கை தளத்தில் பயணிக்கின்ற ஒரு சில அமைப்புகளும் சரி, Thirumavalavan வந்து எதனை நோக்கி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாரு, அவர் எந்தெந்த கிரைட்டீரியாவை எதிர்க்கிறாரு, அவருடைய நீண்ட கால விஷன் என்ன, இதனை நோக்கி அவங்க விவாதங்களை மேற்கொள்ளவே இல்லை. மாறாக Thirumavalavan வந்து ஓகேங்க, அவர் வந்து எதிர்க்கிறாருங்க, அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு வந்து எதிர்க்கிறாங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ எல்லா ஊடகங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி தான் மொட்டை செய்தியை வந்து போடுறாங்க. Thirumavalavan உள்ளிட ஒதுக்கீட்டை வந்து எதிர்த்து மறுசீராய்வு மனு, உள்ளிட ஒதுக்கீட்டை எதிர்த்து மறுசீராய்வு மனு. ஆனால் உள்ளிட ஒதுக்கீட்டில் வழங்கப்பட்ட அந்த கிரைட்டீரியாக்களை எதிர்த்து மறுசீராய்வு மனு அப்படின்ற மாதிரி அவங்க பதிவு பண்ணவே இல்லை.
ஸோ வந்து vck வந்து பதிவு vck கேஸ் போட்டது அதுக்கு தானே, மறுசீராய்வு கேஸ் போட்டது அதுக்கு தானே. ஸோ இன்னும் ஒரு சில நபர்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில ஜாதி அமைப்புகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உள்ளபடியே உங்களுக்கு கரு கருத்தியல் பணி களப்பணிகள் இருந்துச்சு அப்படின்னா தாமாக உங்களுடைய கட்சிகளில் வந்து அந்த அருந்ததியர் மக்கள் வந்து ஜாயின் பண்ணுவாங்க. உள்ளபடியே உங்களுடைய கருத்தியல் பணிகள் களப்பணிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கட்சியில் உங்களுடைய கட்சியில் உங்களுடைய சொந்த சாதி மக்கள் வந்து கட்சியிலிருந்து இணைவாங்க. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து தவறாக ஃப்ரேம் பண்ணி காட்டினாதான் அந்த ஜாதி மக்கள் ஃபுல்லாமே நம்முடைய கட்சிகளை வருவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கின்ற ஒரு மனப்பான்மை என்பது எந்த விதத்தில் ஏற்புடைய மனப்பான்மை? சமூக நீதி என்று சொல்லப்படுகிற தளத்தில் பயணித்த ஒரு சில அமைப்புகள் இன்னைக்கு ஜாதி சங்கங்களாக சுருங்கி போயிருக்காங்களே. எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, உங்களுடைய சொந்த சாதி மக்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. Thirumavalavan இதற்கு தான்ப்பா எதிர்க்கிறாரு, கிரீமி லேயர் வரம்பை தான்ப்பா அவர் எதிர்க்கிறாரு, இந்த கிரைட்டீரியாவை தான்ப்பா எதிர்க்கிறாரு, மற்றபடி வந்து அவர் உள்இட ஒதுக்கீடு ஆதரவு தான்ப்பா தெரிவிக்கிறாரு, அதை வந்து அவருடைய அறிக்கையிலே சொல்லியிருக்காருப்பா, இந்த பாருங்கப்பா அப்படின்னு எடுத்து காட்டுங்க, ஸ்டேட்மெண்ட் எடுத்து காட்டுங்க, அவருடைய ஆர்ப்பாட்ட காட்சிகளை எடுத்து காட்டுங்க. அப்போ என்னன்னா உங்களுடைய கருத்தியல் பணியும் சரி களப்பணியும் சரி நீங்கள் வலுப்படுத்தாம விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தவறாக ஃப்ரேம் பண்ணால் மட்டும்தான் அவங்க நம்ம பின்னாடி வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு கொண்ட அரசியலாக நீங்கள் பரிணமிக்கும் பொழுது உங்களுடைய அரசியல் என்பது நீடித்து நிலையான காலகட்டத்தில் வந்து இருக்காது, நீர்த்து போயிடும், நீர்த்து போயிடும். ஸோ அதை தான் இன்றைக்கி இருக்க ஒரு சில ஜாதி அமைப்புகள் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து தன்னுடைய சொந்த சாதி மக்களை வந்து அடகு வைப்பதற்கு சமம். நீங்கள் அதை ஆட்டோமேட்டிக்காகவே களப்பணிகள் செஞ்சாங்க அப்படின்னா உங்கள் பின்னாடி வர போகிறாங்க, கருத்தியல் பணிகள் செஞ்சாங்க அப்படின்னா உங்கள் பின்னாடி வர போகிறாங்க. ஆனால் மாறாக நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து தவறாக ஃப்ரேம் பண்ணுவோம். நிறைய பேர் எழுதுறாங்க சமூக வலைதளங்களில், அருந்ததிய மக்களே சிந்திப்பீர், உள்ளிட ஒதுக்கீட்டுக்கு எதிராக thirumavalavan இருக்கிறாரு, அதனால் நம்ம கட்சிக்கு வாங்க, உங்களுடைய சாதி கட்சிக்கு வாங்க அப்படின்னு மாதிரி அழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக இந்த மாதிரி கட்சிகள் எல்லாமே பேசிய சமூக நீதி சிந்தனைகள் எல்லாமே போலின்ற மாதிரி ஆகிப்போச்சுல, போலின்ற மாதிரி ஆகிப்போச்சுல. அதாவது விடுதலை சிறுத்தை கட்சி வந்து மறுசீராய்வு மனு வந்து போட்டிருக்காங்க. ஒருவேளை வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து மறுசீராய்வு மனு போடலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி இரண்டாயிரத்தி முப்பதுல எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஒரு வழக்கு போடுவான். இரண்டாயிரத்தி ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எவனாச்சும் ஒருத்தன் வழக்கு போடுவான். வழக்கு போட்டு என்ன பண்ணுவான்னா, ஏன் கிரீமி லேயர் நீங்கள் அமல்படுத்தக்கூடாது, அதான் நீதிமன்றம் ஆல்ரெடி சொல்லிட்டாங்களே, அதுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, இது வந்து கருத்து கருத்து சொல்லியிருக்காங்களே, அந்த கருத்து ஒரு ஏற்புடைய கருத்து தானே அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஒரு கேஸ் போடுவானுங்க. மேபி நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து வழிகாட்டுதலை வந்து மாற்றுவாங்க, டேரக்ஷனை மாற்றுவானுங்க, அதுக்கப்புறம் சட்ட வடிவம் மாற்றுவாங்க, தீர்ப்பை மாற்றிடுவானுங்க. மேபி நடக்குமா நடக்காதா? நடக்கும்ல, நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி வந்து மறுசீராய்வு மனு போடாமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை வந்து மறுசீராய்வு மனு போட்டு அதன் மூலமாக தீர்ப்புகள் வந்து இந்த கிரீமிலேயர் என்று சொல்லப்படுகின்ற அந்த வரையறையை அந்த கருத்தையே அவங்க நீக்கிட்டாங்க அப்படின்னா இது வெற்றி தானே. அப்போ ஒரு ஆப்ஷனை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. விடுதலை சிறுத்தைக்கு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. மற்ற எல்லா கட்சிகளுமே வந்து கருத்து மட்டும் சொல்லிட்டு ஈஸியாக கடந்து போயிட்டாங்க. இதனால தான் சொல்கிறேன், ஒரு சில ஜாதி இயக்கங்களும் சரி, சமூக நீதி என்று சொல்லப்படுகிற தளத்தில் பயணிக்கின்ற ஒரு சில அமைப்புகளும் சரி, அதே மாதிரி ஊடகங்களும் சரி, அவங்கெல்லாம் அந்த மாதிரி தவறாக ஃப்ரேம் பண்ணுற வேலை தான் ஈடுபட்டுருக்காங்க. ஸோ வந்து இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஆக்சுவலாக தமிழ்நாட்டினுடைய ஒரு மண் என்பது ஒரு பெரியாரிய மண், ஒரு திராவிட மண். ஸோ திராவிடத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்ற மாதிரி தான் இவங்க பார்க்குறாங்களே ஒழிய, நாளைக்கு திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐடியாலஜியில் பயணிக்கின்ற கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரல அப்படின்னா என்னவாகுது? ஸோ திருமாவர்கள் எந்தெந்த விஷயங்களை எதிர்த்திருக்கிறாரோ அது எல்லாமே எதிர்காலத்தில் வந்து ஒரு சட்ட வடிவமாக வந்திருக்குது. அது வந்து இந்த அரசியல் களத்தில் நடந்திருக்குது. அந்த வரலாறு ஒரு முறை திருப்பி பார்க்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.